இறை இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, தை திருநாளாம் பொங்கல் திருநாளில் உங்கள் எல்லோரையும் வாழ்த்துவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் எல்லோருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் விழா ஒரு நன்றியின் விழா. தமிழர்களாகிய நாம் எல்லோருமே இணைந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்வதற்கான ஒரு நாள் இந்த தை திருநாள். இனம் பாராமல், மொழி பாராமல், சாதி பாராமல் எல்லோரும் ஒரே குடும்பமாக சேர்ந்து கொண்டாடுகிற இந்த ஒரு விழா உண்மையாகவே மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விழா. தமிழர்களாகிய நாம் இதற்கு நாம் 4 நாட்களை நாம் ஒதுக்கி அதற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஒவ்வொரு நாளுமே ஒரு சிறப்பு கருத்துக்காக போகி பொங்கல் என்றும், தை பொங்கல் என்றும், அதே போல மாட்டுப் பொங்கல் என்றும், காணும் பொங்கல் என்றும், இப்படியாக நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு முக்கியத்துவத்திற்காக நாம் இந்த விழாக்களை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த விழா மிக மிக பழமையான பாரம்பரியம் மிக்க ஒரு விழா. தமிழர்களாகிய நாம் தொன்று தொற்று மிக மூத்த குடிகளாக இருக்கக்கூடியவர்கள். எனவே இந்த தமிழ் மரபு விவிலியத்தோடு எப்படி ஒன்றித்து போகிற இந்த விழா என்பதையும் சில அடிக்கோடிட்டு காட்ட நான் விழைகிறேன். அன்பிற்குரியவர்களே, விடுதலை பயண நூலிலே 23ஆம் அதிகாரம் 16வது இறை வார்த்தையிலே இப்படியாக கடவுள் தான் தேர்ந்து கொண்ட இஸ்ரேல் மக்களுக்கு வாக்களிக்கிறார். மக்கள் ஏற்கனவே அவர்கள் பார்வோனுடைய ஆட்சி காலத்திலே எகிப்திலே அவர்கள் தீராத கொடுமைக்குள்ளாகிறார்கள். நிறைய அடிமைத்தனத்தால் அவர்கள் சித்திரவதைகளை அனுபவிக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை கடவுள் தேர்ந்து கொண்டு மோய்சன் வழியாக அவர்களை செங்கடலை கடக்கச் செய்து பாலை நிலத்திலே அவர்களை மீட்டு கொண்டு வந்து கானான் தேசத்திலே அவர்களை குடியமர்த்துகிறார். அப்படி அவர்களை குடியமர்த்துகிற இறைவன் அவர்களுக்கு கொடுக்கிற அறிவுரைகளாக இந்த விடுதலை பயண நூலிலே நாம் வாசிக்க கேட்கிறோம். வயலில் நீ விதைத்து உன் உழைப்பின் முதல் பலன் கிட்டும் பொழுது அறுவடை விழாவும், ஆண்டு தொடக்கத்தில் வயலிலிருந்து உனது உழைப்பின் பயனை ஒன்று சேர்க்கையில் சேகரிப்பு விழாவும் எடுக்க வேண்டும் என்று சொல்லி மக்களுக்கு கடவுள் இப்படிப்பட்ட ஒரு வாக்கு கொடுக்கிறார். காரணம், அவர்களிடத்தில் நிலத்தை ஒப்பு கொடுத்து, நிலத்தை கொடுத்து எதை வேண்டுமானாலும் நீங்கள் ஆண்டு அனுபவித்துக் கொள்ளுங்கள். கிழக்கு முதல் மேற்கு வரை, வடக்கு முதல் தெற்கு வரை, உலகின் எல்லா திசைகளிலும் உங்களுடைய உழைப்பை கொண்டு நிலத்தை உழுது அதை பண்படுத்தி அதிலிருந்து நீங்கள் எந்த ஒரு விளைச்சலையும் எடுத்து வாழ்வை வளம் பெறுவதற்காக கடவுள் கொடுத்த மிகப்பெரிய ஒரு காணிக்கை, கொடை இந்த நிலம். எனவே இந்த நிலத்தில் விளைகிற ஒவ்வொரு ஆண்டும் அந்த முதல் கனியை கடவுளுக்கு நாம் படைக்க கடவுளுடைய வாக்கு நமக்கு துணையாக இருக்கிறது. அதே மாதிரி கடவுளுடைய வார்த்தைகள், உன் நிலத்தின் முதல் கனிகளில் முதன்மையானவற்றை உன் கடவுளாகிய ஆண்டவரின் இல்லத்திற்கு கொண்டு செல்வாய். எனவே கடவுளுக்கு நாம் கொண்டு போய் படைப்பதிலே நாம் மிகுந்த அக்கறை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆலயத்திற்கு நம்மால் இயன்ற காணிக்கையை நாம் செலுத்த வேண்டும். எனவே ஆலயத்திற்கு செலுத்துவதிலே நாம் பாரபட்சம் பார்ப்பதோ அல்லது கணக்கு பார்ப்பதோ கூடாது. எனவே கடவுள் இல்லம் மிக புனிதமான ஒரு இடம். அந்த புனிதமான இடத்திலே உன்னுடைய உழைப்பை நீ கொண்டு வந்து கொடுக்கிற பொழுது, உன்னுடைய நேரத்தை நீ கொண்டு வந்து கொடுக்கிற பொழுது, உன்னுடைய உழைப்பில் விளைந்த அந்த அறுவடையை நீ கொண்டு வந்து கொடுக்கிற பொழுது அது கடவுளுக்கே இரட்டிப்பு மகிழ்ச்சியாகிறது, ஆசீர்வாதமாகவும் உனக்கு அது மாறுகிறது. எனவே கடவுளுடைய திருமுன் நீ வருகிற பொழுது எவரும் வெறுங்கையராய் என் திருமுன் வர வேண்டாம் என்கிற கடவுளுடைய வாக்கை இந்த நாளிலே உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். எனவே ஒவ்வொருவருமே ஆண்டவருக்கு நம்முடைய உழைப்பை காணிக்கையாக கொடுக்க வேண்டும். அந்த உழைப்பு கடவுளோடு மட்டும் நிறுத்தி கொள்ளாமல் நாம் மற்ற நம்மோடு வாழ்கிற மற்ற உடல் ஊனமுற்றவர்கள், பார்வையற்றவர்கள், இப்படி எல்லாருக்குமே நாம் நம்முடைய உழைப்பை பகிர்ந்து கொள்கிற பொழுது கடவுளுடைய எண்ணம் நிறைவேறுகிறது. நம் வழியாக கடவுள் செயல்படுகிறார். எப்படி ஒரு தாயின் வழியாக அந்த பிள்ளைகளை கடவுள் பராமரிக்கிறாரோ அதே போல நம் வழியாக நம்மோடு உடன் இருப்பவர்களுக்கு நாம் உதவுவதன் வழியாக கடவுளுடைய காரியங்களை நம் வழியாக இறைவன் சாதிக்கிறார் என்பதுதான் அர்த்தமாகிறது. எனவே நம்மோடு பழகுகிற சகோதர சகோதரிகளிலே இந்த நன்றியின் விழாவை பகிர்ந்து கொள்வோம். நாம் ஒவ்வொருவருமே இறைவனுக்கு நன்றி உள்ளவர்களாக வாழ்கிற பொழுது இந்த காணிக்கை கடவுளுக்கு ஏற்புடையதாக இருக்கும். எனவே உங்கள் எல்லோருக்கும் மீண்டுமாக இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.